மலைக்கோட்டை மாநகரில் உங்கள் கனவு இல்லத்தை தேடுகிறீர்களா? திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் புதிய பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் மற்றும் கள்ளிக்குடி மொத்த விற்பனை சந்தைக்கு எதிரில் ஒரு அற்புதமான வாய்ப்பு உங்களுக்காக காத்திருக்கிறது. சிகேபி ப்ரொமோட்டர்ஸ் பெருமையுடன் வழங்கும் தி சிகேபி கார்டன். சிறந்த இட அமைப்பு, சிறந்த விலை மற்றும் சிறந்த முதலீட்டுக்கான தனித்துவமான குடியிருப்பு மனைகள் இங்கு உள்ளன. மொத்தம் நூற்று எழுபத்தொன்று மனைகள் மட்டுமே. உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்க விரைந்து முன்பதிவு செய்யுங்கள். வாய்ப்பு கை நழுவிவிட வேண்டாம். தி சிகேபி கார்டன் சிறப்பம்சங்கள்: டிடிசிபி மற்றும் ஆர்இஆர்ஏ அங்கீகரிக்கப்பட்ட மனைகள், அறுபது அடி அகல பிரம்மாண்ட நுழைவு வாயில் சாலை, முப்பது மற்றும் முப்பத்தி மூன்று அடி அகல காங்கிரீட் தார் சாலைகள், தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து வெறும் இருநூறு மீட்டரில். ஒவ்வொரு மனைக்கும் தனித்தனியான குடிநீர் இணைப்பு, சோலார் தெரு விளக்குகள் மற்றும் மின்சார வசதி, நாற்பதாயிரம் சதுர அடியில் பூங்கா மற்றும் சிறுவர் விளையாட்டு திடல், சிறப்பான மழைநீர் வடிகால் வசதி, இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாப்பு மற்றும் சிசிடிவி கண்காணிப்பு. அருகில் முக்கிய வளர்ச்சி மையங்கள்: பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையம், பெரியார் ஒருங்கிணைந்த காய்கறி சந்தை, டைடல் ஐடி பார்க், கனரக வாகன முனையம் மற்றும் பல்வேறு வணிக மையங்கள், வங்கிகள், மருத்துவமனைகள், பள்ளிகள், கல்லூரிகள் என அனைத்தும் மிக அருகில். உங்கள் கனவு இல்லத்திற்கான இடம் இதுதான். இன்றே அழைக்கவும். உங்கள் மனையை முன்பதிவு செய்யுங்கள். உங்கள் கனவை நனவாக்குங்கள். மனையை பார்வையிட மனையின் சீனியர் மேனேஜர் ராஜ் அவர்களை தொடர்பு கொள்ளவும்.